அவளோடு ஒரு தேநீர். அந்த பேருந்தில் சில வருடங்கள் கழித்து அவள் என் அருகில் அமர்ந்திருக்கிறாள். அவள் கூந்தலில் மல்லிகை பூக்களின் நறுமணம் வீசுகிறது. நான் பேருந்தில் இறங்கும் இடம் மறந்து அவளோடு பயணம் செய்கிறேன். அவள் என் இடது பக்கம், ஒரு பச்சை சுடிதாரில். அவளை கவனிக்கக் கூடாது என்று முயன்றும் தோற்று நின்றேன். என் கண்கள் அவளை நோக்கி நகர்கின்றன. அவள் என்னை பார்த்து புன்னகைக்கிறாள். என் இதயம் துடிப்பதை நான் உணர்கிறேன். அவள் தனது செல்போனில் ஒரு குறிப்பை எழுதி எனக்கு தெரியும்படி காட்டினாள். அதில், வருகின்ற நிறுத்தம், நான் இறங்கப் போகின்றேன், நீங்கள்? நான் புரிந்தவனாக தலையசைக்கிறேன். நாங்கள் ஒரு இனிமையான பார்வையை பரிமாறிக்கொள்கிறோம். மீதமுள்ள காலம் மங்கலாக உள்ளது. ஆனால் அந்த சில வினாடிகளின் கண் தொடர்பு எனது நாளை உருவாக்கியது என்பதை நான் அறிவேன். இறங்கிய நிறுத்தம். அவள் முன்னே செல்ல நான் பின்னே செல்கின்றேன். ஒரு தேநீர் கடை. நாங்கள் ஒன்றாக நின்று சுவையான தேநீரை அருந்தினோம். நேரம் செல்ல, அவள் மெல்ல நடந்து செல்ல, நான் கடந்து செல்லாமல் அந்த கடைசி சொட்டு தேநீர் டம்ளரின் அருகிலேயே நின்று அவளோடு இருந்த அந்த வருடங்களையும் எதிர்பாராமல் கிடைந்த இந்த நிமிடங்களையும் நினைத்து நின்று போனேன். மீண்டும் நான் அந்த வழித்தடம் செல்லும் பேருந்து வந்தாலும் ஏறுவதில்லை. ஒருவேளை நான் அவள் பேருந்தில் செல்போனை காட்டும் போது அவளோடு அவன் அழகிய பெண் குழந்தை சிரிப்போடு இருப்பதை கவனிக்காமல் இருந்திருந்தால் இது தொடர்ந்திருக்கும். இது எங்கள் இனிமையான ரகசியம். என் வருங்கால மனைவி அவள்தான் என்று பள்ளி நாளில் சொல்லிய வகுப்பு தோழர்களின் துருவியறியும் கண்களிலிருந்து மறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் எங்களைப் பொறுத்தவரை இது ஒரு இனிமையான தருணம். நாங்கள் என்றென்றும் போற்றுவோம். இந்த தேநீர் வாசலை விட்டுவிட்டு நீண்ட காலத்திற்குப் பிறகும் பொக்கிஷமாக இருக்கும் ஒரு நினைவு. வி. அருளரசன்.